ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூஜ்யம் தம் நமாமி சனீஸ்வரம். அன்பார்ந்த பாமணி ஜோதிடம் சேனலுக்கு நண்பர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் வந்து நம்ம சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். சனி பகவானை பற்றி எல்லாரும் பயந்துன்னு இருக்கோம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இல்லைன்னா அவர் உயிரோடையே இருக்க முடியாது. ஏன்னா ஆயுள்காரகன் அவர் தான். அது மட்டும் இல்லாமல் காலபுருஷ தத்துவத்தில் 10, 11 இந்த ரெண்டு இடங்களுக்கும் அவர் தான் அதிபதி. இது எதை குறிக்கிறது அப்படின்னா, சனி பகவான் தான் உழைப்புக்கு காரணம். நம்ம வந்து உழைச்சி சம்பாதிக்கிறோம் இல்லையா? ஒருத்தருடைய வேலைக்கு பார்க்கணும்னா அவருடைய வேலை எப்படிப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம்னா சனி பகவானையும் நம்ம வந்து கணக்கு பண்ணி தான் ஒரு ஜாதகத்தில் நம்ம கொண்டு வர முடியும். அப்போ வந்து அவர் தான் வந்து ஆயுளுக்கு காரகன், அவர் தான் வேலைக்கு காரகன். கல்யாணம்ன்றது சனி பகவான் சம்மந்தப்படாமல் நடக்காது. அதாவது அஷ்டம சனியோ, ஏழரை சனியோ, அர்த்தாஷ்டம சனியோ, சனி தசையோ, சனி புத்தியோ ஏதானு இருந்தால் தான் கல்யாணமே நடக்கும். ஸோ இவ்வளோ ஒரு முக்கியமான, அதே மாதிரி வேலை கிடைக்கும், அதே மாதிரி வந்து குழந்தை பிறக்கும். இது மூணுக்குமே அவர் தான் காரகன் ஆகிறார். அதனால் பொதுவாக வந்து சனி பெயர்ச்சிக்கு பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு எத்தனாவது பாவத்தில் இருக்கார், அவர் என்னென்ன விஷயங்களை வைப்ரேட் பண்ண போகிறாரு அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு வந்து முக்கியமான காரணங்களாக இருக்குது. சரி வாங்க, நம்ம சனி பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்ப்போம். 29 மார்ச் 2025லேருந்து 3/6/2027 வரைக்கும் சனி பகவான் மீன ராசியில் இருக்க போகிறார். இப்போ கும்பராசியில் இருக்கார். கும்பராசிலையும் பெயர்ச்சியாகி மீன ராசியில் 29/3/2025லேருந்து 3/6/2027 வரைக்கும் இருக்க போகிறார். இதில் ரெண்டு முறை வக்ரமாகிறார். 2025 ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறாரு. அதே மாதிரி 2026 அஞ்சாம் மாதத்துலேருந்து மே மாதத்துலேருந்து 2026 ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறார். ஸோ 25ல் ஒரு முறை வக்ரமாகிறார், 26ல் ஒரு முறை வக்ரமாகிறார், 27ல் பயிற்சி ஆகிறார். ஸோ இவருடைய பிரயாணம் தான். இதை வச்சு இந்த நம்மளுடைய இவர் எந்தெந்த நட்சத்திரங்களை பயணிக்க போகிறார் அப்படின்னா, இவர் வந்து பொதுவாக பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூணு நட்சத்திரங்களையும் பயணிக்க போகிறார். வக்ர காலங்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் 13 ஜூலைலேருந்து 13ஆம் தேதி ஜூலை 2025லேருந்து 28/11/2025 வரைக்கும் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரமாகிறார். ரேவதி நட்சத்திரத்தில் ஜூலை 2026லேருந்து டிசம்பர் 2026 வரைக்கும் வக்ரமாகிறார். ஸோ ஓகே ரைட், இதெல்லாம் வந்து ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னோம். நம்ம வாங்க இந்த பதிவில் போய் சனிப்பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த மேஷ ராசி அப்படின்றது காலபுருஷத்தில் முதல் தத்துவமாக இருக்குது. இந்த மேஷ ராசிக்கு சொல்ல போனோம்னா இப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. இந்த சனி பெயர்ச்சி மூலமாக ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஏழரை சனி காலங்களில் இந்த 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 ராசிக்கு எந்த விதமான பலன்களையும் பாதிப்புகளையும் சனி பகவானால் ஏற்படுறதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ பொதுவில் வந்து உங்களுக்கு 12ஆம் இடம் அப்படின்றது இந்த ஏழரை சனியில், அது ஏழரை சனியை மூணாக பிரிப்பாங்க. அது வந்து விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படின்னு பிரிப்பாங்க. இந்த விரய சனி அப்படின்ற இடத்துல தான் வராரு. பொதுவாக வந்து நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். உங்கள் ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானோட வீட்டில் வந்து சனி பகவான் உட்காரார். ஸோ அந்த குரு பகவான் வீட்டிலேருந்து சனி பகவான் என்னென்ன பலன் தரப்போகிறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் மேஷராசி அன்பர்கள் பொருளாதார ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறது, அப்போ சுப காரிய செலவினங்கள் ஏற்படுறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதாவது பொருளாதார விஷயங்களை குடுக்கல் வாங்கல ஒரு சில பிரச்சனைகள், நீங்கள் எதிர்பார்த்தது லேட்டாக வர்றது, அது மாதிரி சுபகாரிய செலவினங்கள், இதெல்லாம் வந்து ஜூலை மாதம் வரைக்கும் உங்களுடைய, அதாவது ஒரு பெயர்ச்சியாகிறது மார்ச் மாதம், ஜூலை மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஏற்படும். ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் சனிபகவான் வக்ரமாகிறார். இந்த வக்ர கதியில் வந்து சனிபகவானுடைய தடை வந்து உங்களுக்கு குறையும். அதனால் வந்து வேலையில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது மாதிரி வந்து கம்ப்யூட்டர் இந்த மாதிரி ஐடி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸு, இல்லை வந்து போனஸ்ஸு, இல்லை இன்க்ரிமெண்ட்டு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரப்போகிறது. போல் வந்து நம்ம இந்த சனிப்பெயர்ச்சினால் மேஷ ராசிக்கு எந்த விதமான அந்த ஒர்க்கு கேரியரில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதா முதல் நமக்கு காரணமாக இருக்குது. அவங்களுடைய ஒர்க்கு கேரியர் இது எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல 5 மாதத்துக்கு நீங்கள் வந்து எந்த வித முயற்சியும் பண்ணாமல் இருங்க. 5ஆம் மாதத்துலேருந்து 7ஆம் மாதத்துலேருந்து நவம்பர் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வேண்டிய முயற்சிகள் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஒர்க்கு ரிலேட்டடான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாற்றங்கள் வந்து உங்களுக்கு லாபகரமானதாக மாற்றமாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து உத்திரட்டாய நட்சத்திரத்துலாம் இருக்கார். அதுக்கு 2026ல் நீங்கள் 7ஆம் மாதம் வரைக்கும், அதாவது அவ்வளோ காலங்கள் வந்து உங்களுக்கு ஒர்க்கு ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கு லோடு கூடும். அதே சமயம் அதுக்கு ஈக்குவலான ரெகக்னிஷனும் கிடைக்கும், கூட வேலை பார்க்குறவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். இதெல்லாம் அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கும். எப்போது? நவம்பர் 2025லேருந்து 2026 ஜூலை வரைக்கும். 2026 ஜூலைக்கு மேலே உங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள், உங்களுக்கு ஒர்க்கு ரிலேட்டடான பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படும்.
2026 ஜூலைலேருந்து 2026 டிசம்பர் வரைக்கும் அந்த காலகட்டங்களில் ஒர்க் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள், ஒரு சில மாற்றங்கள், கூட வேலை பார்க்குறவங்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய கான்ஃப்ளிக்ஸ். இப்போ கூட வேலை பார்க்குறவங்க வந்து நமக்கு வந்து என்ன பண்ணால் நம்ம அவங்க வந்து நம்மளை பற்றி ஏதாச்சும் இது பண்ணலாம், இல்லாட்டா நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கிடைக்கிறதுக்காக நீங்கள் வேலை பார்த்ததை வந்து அவங்க தன்னுடைய வேலைன்னு சொல்லிடலாம். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, அதாவது உங்க ஜூனியராக இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு மேலே அவங்களுக்கு ப்ரொமோஷன் ஆயிடலாம். இந்த மாதிரி நமக்கு அந்த மாதிரி மனசை சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் 2026 தான் வரும். ஸோ 2025 பொறுத்தளவில் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த சனி பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் குரு வந்து 5ஆம் மாதம் பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஆனால் அவரே அக்டோபர் மாதம் வந்து 4ஆம் இடத்துலேருந்து சனி பகவானை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து மிக நல்ல பலன்களை ஏற்படும். அது மாதிரி 2026 பொறுத்தளவில் பார்த்தோம்னா சனி பகவான் சார் குரு பகவான் எகைன் பெயர்ச்சி ஆகி உச்ச குருவாக இருந்து அவர் சனி பகவானை பார்க்கறதுனால 2026 உங்களுக்கு வந்து பல விதங்களில் நன்மைகளாகவே இருக்கும். நான் இப்போ சொன்ன அந்த குழப்பங்களே இருந்தால் கூட பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பெரிய தடைகள் எதுவும் வராது. ஒரு பெரிய முன்னேற்றமான காலகட்டங்களாக இருக்கும் அந்த காலகட்டங்கள். ஸோ இதான் கேரியர் வைஸ் வந்து நீங்கள் உங்களுடைய ட்ராவல் இருக்க போகிறது. இதை வந்து நீங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கிறது நல்லது. இதுக்கு அடுத்தபடியாக குடும்பம், அதில் வந்து எந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு, ரிலேஷன்ஷிப்பில் எப்படி குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு 2025 5ஆம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா குரு வந்து அங்கே இருக்கார், குடும்பஸ்தானத்தில் இருக்கார். குடும்ப சம்மந்தமான விஷயங்களில் எல்லா விதத்துலையும் அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அதனால் அதில் வந்து சனி பகவானால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் அதுக்கு அடுத்த காலகட்டங்களில் 12ல் வர சனி பகவான் வந்து வேலை விஷயமா வெளிநாடுகளுக்கு போகிறதோ இல்லை வெளிநாட்டு கம்பெனிக்கு போகிறதோ இல்லை வேலை விஷயமான மாற்றங்களையோ ஏற்படுத்துறதுனால நீங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டி வரும். ஒரு சில பேருக்கு ஒரு 3ஆவது இடத்துக்கு குரு பகவான் போகிற அதே காலகட்டங்களில் ஒரு சில பேருக்கு குடும்ப சம்பந்தமான சுபகாரிய செலவினங்கள் ஏற்படும். அதனால் நீங்கள் கடன் வாங்கி சுபகாரியங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். வீட்டில் வந்து வீடு கட்டுறதோ இல்லை காது குத்து, கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அவங்க வீட்டில் இல்லாட்டினாலும் உங்கள் சொந்தக்காரங்களுக்காக நீங்கள் செய்ய வேண்டி வரலாம். உங்களுடைய சொந்தக்காரங்களுக்காக, உங்களுடைய அண்ணன் தம்பி, அவங்களுடைய குழந்தைங்களுக்கு உங்கள் இடத்துல வந்து செய்கிறது, இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து சனிபான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே பயணிக்கக்கூடிய 2025 இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரேவதி நட்சத்திரத்தில் அவர் போகக்கூடிய 2026 உங்களுக்கு ஒரு சில வீட்டில் வந்து ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கடன் வாங்க வேண்டி வரும், குடும்ப ரீதியான விஷயங்களில். ஆனால் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சிக்கு ஒன்றும் குறைவு இருக்காது. குடும்பத்தில் வந்து வேறு பொருளாதார ரீதியான ஹிக்கப்ஸ் இருக்கும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள், கொஞ்சம் குடுக்கல் வாங்கல பிரச்சனைகள், கடன் வாங்குறது, அந்த மாதிரி இல்லை கடன் அடைக்கிறது, கடன் அடைக்க உங்கள்கிட்ட யாருன்னு கடன் வாங்கிட்டு அவங்க கொடுக்காம இருக்கிறது, அதுவும் சொந்தக்காரங்களாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து 2026 உங்களுக்கு நடக்கும். இது வந்து இது வந்து குடும்ப ரீதியான பெரிய பிரிவினைகளையோ பெரிய பிரச்சனைகளையோ இந்த காலகட்டத்தில் மேஷராசி அன்பர்கள் கொடுக்காது. பொதுவாக வந்து 12ல் வந்து சனி பகவான் வந்து விபரீத ராஜயோகம், அதுவும் கெட்டவன் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து 12ஆம் இடத்துல வந்து மறைவு ஸ்தானமாக இருக்கிறதுனால உங்களை பொறுத்தளவில் பெரிய லெவலில் பிரச்சனை இருக்காது. விரயங்கள் தான், நான் இப்போ சொன்ன மாதிரி விரயங்கள் தான் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி இந்த சனி பகவான் வந்து குடும்ப ரீதியில் கல்யாணத்துக்கு திருமணத்துக்கு யாராட்டுன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரத்துக்கும் காலங்கள் வரப்போகிறது. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனியில் மேஷராசி சேர்ந்த திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். இதெல்லாம் வந்து ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்கள். ஹெல்த் ரிலேட்டடாக அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஹெல்த் ரிலேட்டடாக வந்து 12ல் வரக்கூடிய சனி பகவான் அவருடைய பார்வை உங்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு விழுறது. மூணாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அது சகாய சனி அப்படின்னு பேர், சகாய பார்வைன்னு பேர். அதனால் அந்த இடத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழாம் இடமா உங்களுக்கு ஆறாவது வீட்டை பார்க்குறார். மேஷ ராசிக்கு ஆறாவது வீட்டை ஏழாவது பார்வையாக பார்க்குறார். ஸோ அந்த ஆறாவது வீடு அப்படிங்கிறது வந்து நமக்கு கடன், உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால உங்களுக்கு ஏழாவது பார்வையாக உங்களோட ஆறாவது வீட்டை அவர் பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு சில பேருக்கு உடல்நிலை கோளாறுகள், அதுவும் வந்து சளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஹார்ட்டு சளி அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படலாம். அது மாதிரி வந்து உங்களுக்கு சுரப்பிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிறு சம்பந்தப்பட்ட இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் பொதுவாக வந்து இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம கடைசியில் பேசிக்கலாம். இதுக்கெல்லாம் என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத, இது இந்த மாதிரி சளி தொந்தரவுகள், தலைவலி, இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியினால் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். சளி தொந்தரவுகள் வந்ததுன்னா உடனே அதை வந்து கிளியர் பண்ணிக்கணும். அது மாதிரி வந்து ஆஸ்மா, பிராங்கிட்டிஸ் இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் அது மாதிரியான விஷயங்களை நீங்கள் முன்னாலேயே காமிச்சு சரி பண்ணிக்கணும். தொடர் மருத்துவம் வராமல் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி மேஷராசி அன்பர்களுக்கு உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ஏற்படலாம். அதனால் நிறையா தண்ணி குடிங்க.
தண்ணி குடிக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம். அதே மாதிரி வந்து மாணவர்களுக்கு இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த சனி பகவானால் எந்த விதமான பாதிப்புகளோ இல்லை நல்லதோ ஏற்படும் அப்படின்னு பார்த்தோன்னா, மாணவர்களை பொறுத்தவரை நீங்கள் இடமாற்றம் ஏற்படும். நீங்கள் மேஷராசி படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் இடமாற்றம் ஏற்படும், ஸ்கூல் மாற்றுறது, இடம் மாறுறது, அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவங்களுக்கு படிப்பில் வந்து பெரிய லெவலில் பிரச்சனைகள் ஏற்படுத்தாது. கொஞ்சம் கவனக்குறைவுகள் ஏற்படலாம். நீங்கள் பழகிறவங்க வந்து கூட பழகிறவங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க கூட போகும்போது வரும்பொழுது பிரச்சனைகளை மாட்டிக்காமல் இருக்கணும். அதனால் வந்து பொதுவாக ராத்திரி நேரத்துக்கு சனி பகவான் அதிபதின்றதுனால இரவில் வந்து அதிகமாக வெளியில் போகிறத நீங்கள் தவிர்த்துட்டாலே மாணவர்களுக்கு மற்றபடி நல்லா இருக்கும். மற்றபடி குருவெல்லாம் உங்களுக்கு நல்ல பொசிஷனுக்கு வர்றதுனாலையும் குரு பார்வை கிடைக்கிறதுனாலையும் மாணவர்களுக்கு பெரிய லெவலில் பிரச்சனைகள் இருக்காது. ஸோ அதனால் மாணவர்களுக்கு ஓகே. குடும்ப பெண்களுக்கு வந்து மேஷராசி குடும்ப பெண்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, 12ல் வரக்கூடிய சனி பகவான் குடும்பத்தில் ஒற்றுமைகளில் பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். உடல்நிலை கோளாறுகளை, ஏன்னா அவருடைய 7வது பார்வையை அவங்களது 6வது வீட்டை பார்க்குறார். நரம்பு சம்பந்தப்பட்ட, காலில் நரம்பு பிடிச்சி இழுக்குது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு வலிகள், இதெல்லாம் இடுப்பு வலிகள், இதெல்லாம் வந்து மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வரலாம். ஸோ இது மாதிரி வந்து இந்த 2.5 வருஷத்தில் இதெல்லாம் வரலாம். இதுக்கு என்ன பண்ணலாம்? சரி, நமக்கு பாதிப்புகள் வரக்கூடிய காலங்களில் சனி பகவானுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பொதுவாக வந்து சிவன் கோயிலுக்கு எண்ணெய் ஒரு டின் நல்லா வாங்கி கொடுங்க. ஏன்னா எண்ணெய் வந்து டெய்லியை போடுறதுக்கு யூஸ் ஆகும், விளக்கேற்றுறதுக்கு நல்லெண்ணெய், எள்ளால் ஆனது எண்ணெய். அதனால் எண்ணெயை சிவன் கோயிலுக்கு தானம் வாங்கி கொடுக்கறது நல்லது. நல்லா கொஞ்சமாக இல்லாமல் 2.5 வருஷம் இல்லையா, ஒரு டின்னாக வாங்கி கொடுங்க, நிறையா வாங்கி கொடுங்க. எண்ணெயை வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகளை, உடல் உபாதைகளை, வெளியில் இருக்கக்கூடிய தொடர்பில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீக்கும். அதனால் அது மாதிரி பண்ணுறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக சனி பகவானுக்குள்ள ஸ்லோகங்கள் எதை வேணாலும் சொல்லலாம். நீங்கள் உங்களுக்கு இதே வந்து 6வது வீட்டில் 5வது வீட்டுக்கு ராகு கேது வராரு. ராகு கேது வர்றதுனால ஒன்றும் பிரச்சனைகள் ஏற்படாது. உங்களுக்கு 11ஆம் வீட்டில் ராகு போகிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் கூட நல்லா இருக்குது. ஆனால் பொதுவாக ஜென்ரலாக மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த விதமான பலன்களை கொடுக்கும்னா, நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவான் 65% 100க்கு அப்படின்றது 65% நல்ல பலன்களே கொடுப்பார். அதனால் சனி பகவானை வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி வணங்கிக்கோங்க. சனிக்கிழமை நவக்கிரகத்தை சுற்றி வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டாலே இந்த சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து மிக மிக நல்ல பலன்கள் ஏற்பட்டு மாறி, அந்த பலன்கள் மாதிரி நல்ல பலன்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து எல்லாரும் சனி பகவானை வணங்கிக்கோங்க. இந்த சனி பெயர்ச்சி மேஷராசி அன்பர்களுக்கு மிக நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி. எப்படி இருக்கு?